பிரியமானவர்களே, எல்லா நேரங்களிலும் நாம் அமைதியாக கஷ்டங்களை சகிக்க முடியாது. சில இடங்களில் அநியாயம் அக்கிரமங்கள் நடக்கும் பொழுது நாம் அமைதியாக இருக்க முடியாது. சில இடங்களில் இருக்கலாம், ஆனால் சில இடங்களில் நாம் இருக்க முடியாது. அநியாயத்தை கண்டு அமைதியாக இருப்பது நல்லதல்ல. நீ செய்வது அநியாயம் என்பதையாவது நாம் அவர்களுக்கு சொல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 35 முதல் 40 வசனங்களை நாம் வாசிக்கலாம். பொழுது விடிந்த பின்பு அந்த மனுஷரை விட்டுவிடுங்கள் என்று சொல்ல அதிகாரிகள் சேவகர்களை அனுப்பினார்கள். சிறைச்சாலைக்காரன் பவுலுக்கு இந்த வார்த்தைகளை அறிவித்து, உங்களை விடுதலையாக்கும்படிக்கு அதிகாரிகள் கட்டளை அனுப்பினார்கள். ஆகையால் நீங்கள் இப்பொழுது புறப்பட்டு சமாதானத்துடனே போங்கள் என்றான். அதற்கு பவுல், ரோமராகிய எங்களை அவர்கள் நியாயம் விசாரியாமல் வெளியரங்கமாய் அடித்து சிறைச்சாலையிலே போட்டார்கள். இப்பொழுது இரகசியமாய் எங்களை விடுதலையாக்குகிறார்களோ? அப்படியல்ல, அவர்களே வந்து எங்களை வெளியே அழைத்து அனுப்பிவிடட்டும் என்றான். சேவகர் இந்த வார்த்தைகளை அதிகாரிகளுக்கு அறிவித்தார்கள். ரோமராய் இருக்கிறார்கள் என்று அவர்கள் கேட்டபொழுது பயந்து வந்து அவர்களுடனே தயவாய் பேசி அவர்களை வெளியே அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு போகும்படி கேட்டுக்கொண்டார்கள். அந்தபடி அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து புறப்பட்டு லீதியாளிடத்திற்கு போய் சகோதரரை கண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி போய்விட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதிக்கு பவுல் தன்னை வெளிப்படுத்துதல் என்று நாம் பார்க்கலாம். பொதுவாக ரோமருக்கு ஒரு சட்டம் உண்டு. குற்றம் செய்தவர் அல்லது குற்றம் செய்யாதவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தாலும் முதலாவது அவர்களை தீர விசாரிக்க வேண்டும். விசாரிக்காமல் அடிக்கவோ உதைக்கவோ சிறையில் அடைக்கவோ கூடாது. ஆகவே இப்படிப்பட்ட தண்டனைகளை அவர்கள் வழங்கக்கூடாது. அநேக நேரங்களில் நாமும் இந்த குற்றங்களை செய்கின்றவர்களாக இருக்கின்றோம். பிள்ளைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எதுவும் விசாரிக்காமலே பிறர் சொல்வதை கேட்டு அடிப்பதோ இல்லை குடும்பத்தில் திருச்சபையில் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் எதையும் விசாரிக்காமலே நல்லவர்களை கெட்டவர்கள் என்கிறோம். குடும்பத்தில் பிள்ளைகளை நாம் சில நேரங்களில் விசாரிக்காமலே அடிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட தீர்ப்பு செய்யக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 35 பவுலையும் சீலாவையும் எதுவும் விசாரிக்காமல் சிறையில் அடைத்தனர். இப்பொழுதும் எதுவும் விசாரியாமல் அவர்கள் அனுப்பிவிடுவதைக் கண்ட பவுல் தாங்கள் ரோம பிரஜைகள் என்று அந்த இடத்திலே தெரியப்படுத்துகிறார். இவர் ஏதோ தனக்காகவோ தன்னுடைய நலனுக்காகவோ இவர் இதை தெரியப்படுத்தவில்லை. அவர் பிலிப்பு பட்டணத்திலே விட்டு செல்லும் அந்த திருச்சபையின் மக்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இங்கே அதை தெரியப்படுத்துகிறார் என்று நாம் காண்கின்றோம். தனது நியாயத்தை அவர் எடுத்து கூறுகிறார். வசனம் 38, 39இல் இதை கேள்விப்பட்ட அதிகாரிகளே வந்து தயவாய் பேசி அவர்களை அனுப்பி வைத்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே வசனம் 40இலே பவுலும் சீலாவும் திரும்பி வந்து விசுவாசிகளை சந்தித்து தைரியப்படுத்தி சென்றார்கள் என்று நாம் காண முடிகிறது. ஸோ இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது பவுலின் பிரயாணம் ஆண்டவரால் முதலாவது தடை பண்ணப்பட்டு அவர்கள் பிலிப்பு பட்டணம் வந்ததும் அங்கே லீதியாளும் அந்த குறி சொல்லும் பெண்ணும் சிறைச்சாலைக்காரனும் இவர்களும் இவர்களுடைய குடும்பமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனர். ஆகவே பிலிப்பு பட்டணத்தில் திருச்சபையும் உருவாகினது என்று நாம் காண முடிகிறது. ஆகவே ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மைக்காகவே செய்கின்றவராக இருக்கிறார். நாமும் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக சாட்சியாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்புள்ள தகப்பனே, நீர் எல்லாம் நன்மைக்கே செய்கிறீர் என்று உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆமேன்.